இப்போது நாம் இப்போ பேச இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா, வரப்போகும் திருக்கணித சனி பெயர்ச்சி. அதாவது ஏப்ரல் மாதம் வர இருக்கு. அந்த ஏப்ரல் மாதம் வர இருக்கக்கூடிய அந்த சனி பெயர்ச்சி வந்து நமக்கு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத தான் நாம் இப்போ வந்து பேச வந்திருக்கிறோம். ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மற்றும் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை கிட்டத்தட்ட மூணு ஆண்டுகளுக்கு இந்த மீனத்தில் சனி பெயர்ச்சி சஞ்சாரம் செய்கின்றார். அதில் இரண்டு முறை ஐந்து ஐந்து மாதங்கள் வக்ரமாவார். ஆக இந்த மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்கும் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மே ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை மீனராசியினுடைய சனிப்பெயர்ச்சி சஞ்சாரம் எந்த வகையில் நமக்கு என்னவாக இருக்கும் என்பதை முக்கியமாக கவனிக்க வேண்டும். ஏன்னா கிரகங்கள்லேயே மிகவும் ஒரு வலிமை உடையது ஈஸ்வரன் என்ற பட்டம் பெற்றவர் அல்லவா, கிங் மேக்கர்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சனீஸ்வரரை வந்து நாம் வணங்கி, சனீஸ்வரருடைய தாசன் யாரு? முதல்ல மகா கணபதியை நாம் வணங்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வம் களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்துவார் பொய்யில்லை கண்ட உண்மை. நவக்கோள்களுக்கு அடக்கமாகி அந்த அருணகிரிநாதர் எழுதிய பாடல் முருகப்பெருமானுக்கு. நாள் என் செய்யும் வினைதான் என்னை செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடேன். சிவபெருமானை பற்றி நம்ம நிறைய பாடல் பாடலாம். அதில் முக்கியமான பாடல் உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன் சேக்கிழார் பாடியது. உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவிலாவிய நீர்மெலி வேணியன் அலையில் ஜோதி அம்பலத்தாடவன் மலர்செல்முடி வாழ்த்தி வணங்குவோம். இந்த பாடல் மிகவும் சிறப்புடைய ஒரு பாடல். இதில் எழுபத்தி ரெண்டு அட்சரங்கள் வார்த்தைகள் இருக்கின்றன. இதை சேக்கிழாரே பாடியதால் சேக்கிழாருடைய அருள், இதை நடராஜரே அடியெடுத்து கொடுத்ததால் நடராஜருடைய அருள், பஞ்சபூதங்களுடைய அட்சரமாகிய ஆ ஊ மா இருப்பதால் படைத்தல் காத்தல் அடித்தல் பஞ்சபூதத்தினுடைய அருளாசிகள், அறுபத்தி மூணு நாயன்மார்கள், ஒன்பது தொகை அடியார்கள், இப்படி எல்லோருடைய அருளையும் பெறக்கூடிய துதியாக இந்த பாடல் இருக்கின்றன. அதற்கப்புறம் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றல் வீங்கிற வேணியும் மூசு வந்தரை பொய்கை போன்றதை ஈசை எந்த நிலையிலே சொல்வது யாரு? அப்பர் என்ற நாவுக்கரசர். அதுக்கப்புறம் திருநாவுக்கரசர் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவர் தம்மை நன்னறி உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாம நமச்சிவாயம் என்று சொல்லுகின்றார். அதுக்கப்புறம் வந்து சுந்தரர் பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளால் அத்தா என காலால் அல்லேன் எனலாமே என்று சுந்தரர் பாடுகின்றார். மாணிக்கவாசகர் எல்லாத்திற்கும் மேலே போய் நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க, கோகிலியாண்ட குருமனின் தான் வாழ்க, அவன் அன்னிப்பான் தான் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வெல்க, வேகம் கொடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பேய்களல் வெல்க, புறத்தாருக்கு சேயோன் தன் பூங்குழல் வெல்க என்று எம்பெருமான் ஈஸ்வரனை பற்றி மிகவும் சிவபுராணத்தில் அற்புதமாக கணக்கிடுகின்றார். திருமூலர் சிவசிவ என்கிற தீவினையாளர், சிவசிவ என்கிற தீவினை மாலும், சிவசிவ என்கிற தேவரும் ஆவர், சிவசிவ என்கிற சிவகதிதானே. அப்பனை நந்தியை ஆறாமுதிலை ஒப்பில்லா வல்லலை ஊழி முதல்வனை எப்பொரு சாயுமின் ஏத்துமின் ஏத்தினால் ஈசன் அருள் பெறலாமே. நந்தீஸ்வரர் எம்பெருமான் நாளோறு வணங்குவோருக்கு புந்தியில் ஞானம் சேரும், பொலிவுற செல்வம் கூடும், சிந்தையில் அமைதோறும் சிறப்புற மக்கள் சேர்வர், இந்திர போகம் கிட்டும் இணையில்லா வாழ்வுதானே, இணையில்லா வாழ்வுதானே. ஏனென்றால் சிவனுடைய தாசன் சனீஸ்வரர். அதனால் சிவனை பற்றி நம்ம அற்புதம் சொன்னது. அம்பாளுடைய தாசனாகவும் அவர் இருக்கிறார். ஆனால் அபிராமி அம்மனுடைய பாடல்களை பாடுவதும் அம்பிகையினுடைய பாடல்களை நாம் செய்வதும் தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தலைவரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனது நல்லன எல்லாம் அன்பர் என்பவருக்கே அபிராமி கடைக்கண்களே. நமக்கு பல வித்தைகள் சிறப்புகள் எல்லாம் சனியினுடைய மந்தத்தன்மைகள் ஏற்படாமல் சிறப்பாக பெறுவதற்கு குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவ, குரு மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்ம குருவே நமக. உலகெல்லாம் பணிகின்ற கலைமகளே போற்றி. கலைமகளுடைய அருளும் நமக்கு வேண்டுமல்லவா? அதனால் புத்தகத்தில் உரை மாதே பூவில் அமர்ந்துரை வாழ்வே வித்தக பெண் பிள்ளை நங்காய் வேத பொருளுக்கு இறைவி முக்தியின் குடையுடையாளே மூவுலகம் தொழும் தேவி செப்புக முத்தனையுடைய செவ்வரி ஓடிய கண்ணாய் முத்து நிறந்த வெண்பல்லாய் முருகம்பி மேன் நிறத்தாலே தக்கோலத்திலிருந்து எக்கால் உனைத்துளம் எழுத்தரு புத்தி உனைப்பை ஆக்க எம்பெருமாட்டி சரஸ்வதி பூஜை பண்ணி பாலோடு பழத்தை நிரப்பி நங்காய் நங்காய் நமோஸ்து, ஞான கொழுந்தே நமோஸ்து, கல்வி கரசிய நமோஸ்து, கணக்கரிய தேவிய நமோஸ்து. அஷ்டலட்சுமியும் ஒன்று சேர இஷ்டமித்திரர்கள் இறங்கி இணை இணைந்து சேர ஈடில்லா செல்வங்கள் ஈரெட்டும் எங்கள் இல்லம் வந்து சேரட்டும். அஷ்டலட்சுமி என்பது எட்டை குறிக்கும். ஓம் நமோ நாராயணா என்பது எட்டெழுத்து மந்திரம். செடியாய வல்வினைகளை தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயில் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து பவளவாய் காண்பானே என்று சொல்வது யார்? பாசுரங்களாகிய ஆழ்வார்களுடைய பாசுரங்களாகும். இப்படிப்பட்ட பாசுரங்களாலும் இறைவனுடைய அருளாலும் நவகிரகங்களாலும் திக்பாலர்களாலும் சனீஸ்வரனுடைய சனீஸ்வரன் நீலாதேவியே போற்றி, ஈஸ்வரின் தாசனே போற்றி, சூரியன் மைந்தனே போற்றி, காலபைரவருடைய அருளாசி பெற்றவனே போற்றி, பைரவரின் நேசனே போற்றி, அப்படிப்பட்ட அம்பாளுடைய நேசனே போற்றி, அப்படிப்பட்ட சிவன் அருள் கொண்ட அந்த சனீஸ்வரன் நீலாதேவியை வணங்கி சிவன் அம்பாள் பெருமாளுடைய ஆசியாக இருந்து கொண்டு இந்த வரப்போகும் மீன சனிப்பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்கும் எத்தகைய பலன்களை அவர் தரப்போகிறார் ஆண் பெண் இருபாலருக்கும் என்பதை பலன்களோடும் பரிகாரங்களோடும் இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில் ஏற்கனவே இருந்தீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்மச்சனியாக இருந்தீங்க. இந்த ஏழரையில் பெரிய பாதிப்பு இந்த நடுவில் வர சென்மச்சனி தான். இப்போ இந்த சென்மச்சனிலேருந்து ரிலீஸ் ஆகிறதே பெரிய யோகம் நீங்கள் எடுத்துக்கிறோம். ஏன்னா ராசியாதிபதி அல்லவா, அங்கே இருந்தார் அல்லவா. இப்போ இந்த பாதச்சனியாக மாறுகிறார். அப்போ நம்ம ஏற்கனவே இருந்த ஏழரை சனியில் இந்த ரெண்டு வருஷம் இந்த சென்மச்சனியினுடைய பாதிப்பு இந்த பாதச்சனியில் இருக்காது. மேலும் இந்த ரெண்டரை வருடமாக எந்த வகையான இடையூறுகள் உங்களுக்கு இருந்ததோ, ஒரு அவமதிப்புகள், ஒரு பாதிப்புகள், பண விரயங்கள், தன்னுடைய காரியங்கள் எதுவும் முடியலே என்ற ஏக்கம், கண்டம் காட்சிகள், சரீர உபாதைகள், மரணத்துக்கு ஒப்பான கண்டங்கள், அறுவை சிகிச்சைகள், இதெல்லாம் கூட இந்த ஜென்மச்சனியில் இருக்கும். என்ன வருது எது என்று சொல்ல முடியாத பயமுறுத்தலாக இருக்கும். இப்போ நம்ம அதுக்கெல்லாம் ஒரு நிவாரணத்தை இரண்டில் வரக்கூடிய சனீஸ்வரர் உங்களுக்கு இடப்பெயர்ச்சியால் ஏற்படுத்தி தருகிறார். அவரால் என்ன ஓரளவு நன்மை வரப்போகிறது. மங்கு சனி என்றாலும் கூட உங்களுக்கு ராசிநாதனாக வருவதால் பெரிய பாதிப்புகள் இல்லை. அதுபோக உங்கள் ஜாதகப்படி சுக்கிரனோ புதனோ அல்லது சுக்கிரன் புதனோ அல்லது சனீஸ்வரனுடைய தசாபுத்திகள் நடைமுறையில் இருந்தால் இந்த காலகட்டத்தில் இந்த மங்கு சனி வரக்கூடிய பாதிப்புகள் நீங்கி நன்மையான பலன்களை கூட நீங்கள் பெற்றிட முடியும். பணம் உங்கள் ராசிக்கு இயற்கையிலேயே அவர் ராசியாதிபதி ஆவார். அத்துடன் இப்போது தனஸ்தானம் என்று சொல்ல இரண்டில் தான் அவர் இடம்பெறுகிறார். தன்னுடைய விசேஷ பார்வையை பொறுப்பாக வைத்திருக்கிறார். ஆக எந்த வகையில் பார்த்தாலும் சனி பணத்தொடர்புடைய அமைப்புகள் அதிகம் ஏற்பட்டிருப்பதால் இந்த இடம் உங்களுடைய ஜாதகப்படி தனுசு ரிஷப மகாலட்சுமி வீடாக இருந்தால் அல்லது இந்த தனுசு ரிஷபத்தில் அஸ்தவர்க்கப்படி பிரஸ்தார பலன் நாலு, சர்வாஸ்த வர்க்க பலன் இருபத்தைந்துக்கு மேல் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், பண வரவுகள் வரும், கடன்களை சீர்படுத்துவீர்கள், உங்களுடைய எந்த அபிலாசைகளையும் நிறைவேற்றி கொள்ள முடியும், கஸ்டமர்களை கவர்வீர்கள். ஷேர் மார்க்கெட், மணி மார்க்கெட், வெளிநாடு பயணம், டாலர்கள், மருத்துவ வாகன இன்சூர் லோன்கள், இதன் மூலமாக தனக்கும் தன் குடும்பத்துக்கும் தேவையானவற்றை பூர்த்தி செய்து கொடுப்பீர்கள். குடும்பம் இந்த இடத்தில் தான் இவர் இருக்கிறார். குடும்ப தலைவன் அல்லவா, மனதில் கொண்டு தன் மனைவி மக்கள் இந்த விஷயத்தில் நன்கு ஆலோசித்து செய்வது. எப்போவுமே அவர் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பலன்களை உடனே நம்ம பெற்ற முடியாது. அது குருவுடைய வீடாக வேற இருக்கு. அதனால அக்கறை எடுப்பார், ஆனால் அதை செய்வதற்கு நாளாகும். குடும்பத்தில் உள்ளவர்கள் பொறுமையாக குடும்ப தலைவனை உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டும். சில சூழ்நிலைகளை கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படலாம். அது சுப செலவுகளாக இருக்கும். ஆக எந்த வகையிலும் இரவு பகல் பாராது உழைத்து தான் தன் குடும்பத்தை அவர் எந்த வகையிலும் ஒரு சீர்படுத்தி வருவார். கௌரவ அந்தஸ்துக்கு பங்க வராமல் தன்னை தற்காத்துக் கொள்வார். மாணவர்கள் கல்வி ஸ்தானங்களோடு இவர் சனீஸ்வரனுடைய தொடர்பு இருப்பதால் இயற்கையிலே உங்களுக்கு புதனும் வலுத்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்து குரு புதன் குரு சுக்கிரனுடைய தசாபுத்திகள் இருந்தால் படிப்பை நீங்கள் எப்படி தொட்ட படிப்பை முடித்துவிட முடியும். இல்லையேல் இந்த மங்கு சனியால் படிப்பில் தேக்கமும் பண விரயமும் நீங்கள் விரும்பிய படிப்பை பெற முடியாத சூழ்நிலையும் கல்வி நிறுவனங்கள் சரியாக அமையாமல் காசு பணம் செலவுகளும் ஏற்படலாம். மேலும் நீச்சர்களாலும் மற்ற தொடர்புகளாலும் உங்களுடைய படிப்புகள் தடைபடலாம், அரியர்ஸ்கள் அமையலாம். இதை கவனத்தில் கொண்டு மாணவர்கள் வேடிக்கை விளையாட்டு வினோதங்களை நீக்கி தனது குடும்பத்தை அனுசரித்து ஆசிரியர்கள் அணுகுமுறையோடு படிக்க வேண்டும். தொழில் சொந்த தொழில் இருப்பவர்களுக்கு அதிக தூரம் முதலீடுகள் செய்யாமல் ஓரளவாக எதையும் செய்து தன்னுடைய தொழிலில் ஏதேனும் சில பிரச்சனைகள் இருந்தாலும் இவற்றை சரியாக சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். கூட்டு முயற்சிகளை தவிர்க்கவும். குறைந்த வட்டி அரசு கடன் ஆதரவுகளோடு எதையும் செய்து கொள்ள வேண்டும். உத்தியோகஸ்தர்கள் தன்னுடைய பணியில் தனக்கு மேல் கீழ் உள்ள அனுசரித்து எதையும் நூதனமாக செய்து கொள்ள வேண்டும். இடமாற்றம் ஏற்படலாம்.
பதவி உயர்வு என்பதே உங்கள் ஜாதக யோகம் இருந்தால்தான் நடக்கும். இல்லையேல் இருப்பதை கொண்டு ஜீவனம் செய்து கௌரவமாக கடந்து வந்தால் போதுமானது. இதற்கெல்லாம் பலன் அடுத்த சனி பெயர்ச்சியில் இருக்கின்றன. மேலும் தொழில் ரகசியங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். விவசாயிகள் கருப்பு நிற தானியங்கள், கால்நடைகள் மற்றும் பயிர்கள் இவற்றின் முதலீடுகள் அதிகம் வேண்டாம், பாதிப்புகள் வரும். நஞ்சையோ புஞ்சையோ இவற்றை ஒத்தியின் பேரில் தற்போது விட்டுவிடுவது நல்லது. மற்றும் சரியான அணுகுமுறைகளும் ஆள்கள் பலமும் ஆதரவும் இருந்தால் உங்களுக்கு இந்த விவசாயத்தால் பெரிய பாதிப்பு வராமல் தற்காத்துக் கொள்ள முடியும். இன்சூர் பாதுகாப்புகளும் தேவை. சக தோழர்களோடு வேலையாட்களோடு அனுசரித்து போனால் ஓரளவு நன்மையே. பெரிய விவகாரங்களில் நீங்கள் தலையிட வேண்டாம். கலைஞர்கள் எந்த வகையில் பார்த்தாலும் உங்களுக்கு நன்மையான பலன்கள் இல்லை. கிடைக்கும் வாய்ப்பை ஏற்று இப்போதைக்கு செய்வதுதான் சிறந்தது. அரசியல் இருப்பவர்கள், தன் கட்சி தன்னை சேர்ந்தவர்கள், தன் நலனில் அக்கறை செலுத்துபவர்கள், இவர்களையெல்லாம் மனதில் எண்ணி செயல்பட வேண்டும். மக்கள் செல்வாக்கு குறைவே. முக்கிய பொறுப்புகள் உங்களுக்கு தரப்பட மாட்டார்கள். மற்றும் பினாமிகளாலோ பிறராலோ மக்களாலோ நீங்கள் எந்த வகையிலாவது ஒரு கௌரவ அந்தஸ்துக்கு பங்கு வரலாம். கவனம் தேவை. ஜோதிடத்தில், அதாவது எண் கணிதத்தில் சனீஸ்வரருடைய எண்கள், உங்கள் பிறப்பு தேதி, விதி எண்கள் இவையெல்லாம் உங்கள் பெயர், அமைப்பு, ஸ்தாபனம், ஒப்பந்தம், இலக்கம், முக்கிய ஆவணங்களில் இருபத்தி ஆறு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி எட்டு, அறுபத்தி எட்டு, எழுபத்தி எட்டு இந்த எண்கள் இணைந்து வரக்கூடியதும், அத்துடன் R U X H G இந்த எழுத்துக்களை முதலாக கொண்டு வரக்கூடியவர்களும் இப்பெயர்ச்சியில் ஓரளவு சாதகமான பலன்களை அவர்கள் பெற்றிட முடியும். ஜோதிட அடிப்படையில், வாஸ்து அடிப்படையில் சனீஸ்வருடைய திசைகளும் பலன்களும். கிழக்கு, தெற்கு, வடமேற்கு இந்த திசையினுடைய வீடு, வியாபார ஸ்தல முயற்சிகள், உங்கள் பயணங்கள், முயற்சிகள் யாவுமே இந்த பயிற்சியில் ஓரளவு நன்மைகளை தக்க வைத்துக் கொள்ளலாம். கவன குறிப்புகளும் கடவுள் வழிபாடுகளும். நீங்கள் மங்கு சனியில் இருப்பதால் எந்த வகையில் பார்த்தாலும் இறையருளை நிறைய பயன்படுத்த வேண்டும். கால பைரவரையும் நாராயணனையும் மகா கணபதியையும் கண்டிப்பாக கச்சென்று வழிபாடுகளை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். படிப்பு பணிகளில் தங்களால் முடிந்த உதவிகளையோ அல்லது பச்சை நிற வஸ்திரம், பொருள் தானம் செய்வதோ, வீட்டில் வலம்புரி சங்கு வைத்து அதனை புதன் சனிக்கிழமைகளில் துளசி நீர், பால் இவற்றை ஊற்றி கடவுளுக்கு நிவேத்தியம் செய்து அருந்தலாம், வழிபடலாம். இரண்டு முகம் அல்லது ஐந்து முகம் ருத்ராட்சம் வைத்து பூஜிப்பது, அணிவது உத்தமம். ஏகாதசி விரதம், பிரதோஷ விரதம், புதன்கிழமை விரதம், சரஸ்வதி லட்சுமிக்கு உண்டான பூஜைகள் மற்றும் தேய்பிறை அஷ்டமியில் வரக்கூடிய பைரவர் பூஜையை கண்டிப்பாக வழிபட வேண்டும். அதில் துர்க்கையும் வழிபடலாம். குச்சனூர் சென்று சுயம்பு சனீஸ்வரரை வணங்குவதும், வடக்கு பார்த்து கூறு அங்கே இருக்கிற அவரை வழிபடுவதும், சுவேத விநாயகரை வழிபடுவதும் கும்பகோணத்துக்கு அருகாமையில் பைரவரோட மூலஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தகடூர், எட்டியத்தளி இந்த இடங்களுக்கெல்லாம் சென்று வழிபடுவதும், சங்கரனும் நாராயணனும் இணைந்த சங்கரன் கோயில் சென்று கோமதி அம்மானை வழிபடுவதும், சென்னை காளிகாம்பாள், நங்கநல்லூர் ஆஞ்சநேயர், பூவரசங்குப்பம் லட்சுமி நரசிம்மர், வடபழனி முருகன் இவர்களெல்லாம் ஒரு சேர நீங்கள் வழிபட்டால் இந்த மங்கு சனி உங்களை ஒன்றும் செய்து விடாமல் அதிலே நன்மைகள் மலர்ந்து ஈஸ்வருடைய இறையருளால், ஈஸ்வருடைய அனுகிரகத்தால் சனிப்பெயர்ச்சியிலிருந்து மீண்டு உங்களுக்கு தேவையானதை பெற்றிட முடியும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.